தனியா, மிளகு, ஜீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், காஞ்ச மிளகாய், பிரிஞ்சி இலை, இது எல்லாத்தையும் லைட்டாக வறுத்து பொடிச்சு தனியாக வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி, பச்சை மிளகா, பூண்டு போட்டு வதக்கிக்கோங்க. வதங்கிடுச்சு. இப்போது மீடியம் சைஸில் கட் பண்ணியிருக்கிற வெங்காயம், குடமிளகாவை போட்டு நல்லா வதக்குங்க. இப்போ பன்னீர் சேர்த்து வதக்கிடுங்க. மிளகாத்தூள், கரம் மசாலா, உப்பு, மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதங்கிடுச்சு. மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. பொடி பண்ணி வச்சுருக்கிற பவுடரை இதில் சேர்த்துருங்க. வதக்கி வச்சுருக்க பன்னீரையும் சேர்த்துங்க. நல்லா கொதிக்குதுங்க. இப்போ கடைசியாக ஃப்ரெஷ் க்ரீம் போட்டுக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கடைசியாக மல்லித்தழை போட்டு இறக்கிருங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.